அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து நூற்பு அந்த கைத்தறிகளால் தயாரிக்கக்கூடிய அந்த ஒரு பயிற்சி பள்ளி மற்றும் விற்பனையகம் இங்கே வந்து சென்னிமலையில் வந்து எம்பிஎன் புரம் இங்கே பெருந்தர் ரோட்டில் இருக்கக்கூடிய அவங்க இடத்துக்கு நம்ம இங்கே வந்திருக்கிறோம். அவங்க வந்து இப்போ இங்கே நூற்பு அப்படிங்கிற பேரில் வந்து கைத்தறி ஆடைகள் வந்து விற்பனை செஞ்சுட்டு வர்றாங்க. அப்புறம் பயிற்சி பள்ளியும் அங்கே அவங்க வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. அதாவது குழந்தைகளுக்கு வந்து எப்படி நம்ம வந்து துணி வந்து எப்படி உற்பத்தி ஆகிறது, தயாராகிறது அப்படிங்கிறத வந்து பருத்தி பஞ்சுலேருந்து எப்படி துணியாக மாறுது அப்படிங்கிற வரைக்கும் அவங்க வந்து ட்ரைனிங்கும் ஒரு பயிற்சியும் கொடுக்குறாங்க. இப்போ அவங்கள வந்து நம்ம சந்திக்கலாங்க. ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
திரு சிவகுருநாதன் ஐயா, இங்கே தான் வந்து நூற்போட இது இந்த இதே வந்து இவங்க தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்குறாங்க.
வணக்கம்.
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்.
இப்போ இந்த நூற்பு அப்படிங்கிற இதில் வந்து நீங்கள் என்னென்ன இது பண்ணிகிட்ருக்கிறீங்க? இங்கே வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணிகிட்ருக்கிறீங்க?
ஆ நம் நூற்புங்கிற பேர்ல வந்து இப்போ கைத்தறியில மட்டுமே சட்டை, வேட்டி, சேலைகள் எல்லாமே நெசவாளர்கள ஒருங்கிணைச்சு அத பண்ணி எடுத்து பண்ணிட்டுருக்கோங்க. ஆ எட்டு வருஷமா பண்ணிட்டுருக்கோம் இந்த இதில. இப்ப இதில குறிப்பா சொல்ல போனீங்கன்னா, எட்டு முழ வேட்டி வந்து நம்ம ஸ்பெஷலா பண்ணிட்டுருக்கோம் அது. அது வந்து எண்பதாம் நம்பர் நூல்ன்னு சொல்லுவாங்க. அதில நம்ம அது நல்லா பண்ணிட்டுருக்கோங்க அது அது.
சரி. மற்ற இது என்ன மாதிரியான நீங்கள் அதாவது சேலைகள் இதெல்லாமே நிறையா இங்கே வச்சுருக்கிறீங்க. அதாவது விற்ப விற்பனைக்கு வந்து நிறையா வச்சுருக்கிறீங்க. சேலைகள், அப்புறம் வேட்டி.
சேலை இதுவுமே எல்லாமே வந்து எண்பதாம் நம்பர்ன்னு சொல்லுவாங்க அது.
சரி
எல்லாமே உங்களுக்கு பிளைன் சாரீஸ் இருக்கும். அதே மாரி இதில வந்து இந்த மாரி டிசைன்ஸ் வந்து முடி போடுறதுல வந்து இந்த மாரி டிசைன்ஸ் இருக்கும்.
சரி
அதே மாரி இதில இந்த மாரி ஜக்கார்டு சாரீஸும் இருக்குங்க.
சரி
இந்த மாரி ஜக்கார்டு சாரீஸ்.
சரி சரி சரிங்க, சூப்பராக இருக்குது.
இது எல்லாமே வந்து கைத்தறியில தான் பண்ணிட்டுருக்கோம் நம்ப.
சரி
எல்லாமே பியூர், அதாவது சுத்தமான பருத்தியால மட்டும் தான் பண்ணிட்டுருக்கோம். ம்.
ஐயா, அதான் இப்போ அந்த இது ஒரு ஸ்பெஷலாக ஒரு இது சொன்னீங்க. அதாவது ஜிஐ டேக்கு அது மாதிரி ஏதோ புவிசார் குறியீடு பற்றி ஏதோ சொல்லியிருந்தீங்க.
ஆ.
அது எப்படி உங்கள் இந்த இந்த வேட்டி ரொம்ப எனக்கு இதாக இருந்தது. இது என்னோடய தயாரிப்பு முறைகள் மற்றும் இதை பற்றி கொஞ்சம் எப்படி உற்பத்தி செய்கிறாங்க இது உங்களுக்கு?
ஆ இது வந்து எண்பதாம் நம்பர் வேட்டிங்கண்ணா.
சரி.
அ அது வந்து குறிப்பா சொல்லப்போனா காத்தாங்கர்பேட்டை வேட்டின்னு சொல்லுவாங்க அது. அ நம்ம வந்து பாலராமபுரம் வேட்டி தான் வந்து ஜிஐ டேக் எல்லாமே இருக்கு இது. அது அதுக்கு ஈக்குவலா தான் இத சொல்லுவாங்க அது. இது முன்னாடி வந்து ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்ல பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதுக்கு பண்றதுக்கு ஆள் கிடையாது இப்போ. ஸோ வந்து இப்போ எண்பது கவுண்ட்ல தான் நம்ம பண்றோம் அது. ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா, பாவு தோஞ்சு தான் பண்றோம். அதாவது சைசிங் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுவுமே வந்து ஹேண்ட் சைசிங் தான். அதாவது அ வா அதாவது தெ தெருவுல வீதியில ஓடி அத வந்து ஆ பாவடை ஆ பாவடையில ஓடி அத வந்து பாவு தோயர்ன்னு சொல்லுவாங்க.
பாவடின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இடங்களை வச்சு பண்ணக்கூடியது. ம்.
அதுக்கு வந்து சைசிங்க்கு வந்து என்னன்னா பச்சரிசி மாவு, இல்லைன்னா குச்சிக்கிழங்கு மாவு. அத பயன்படுத்தி தான் அத ப அந்த பைண்ட் பண்றாங்க. அதாவது அந்த நூல வந்து ஸ்ட்ரென்த் பண்றதுக்காக அத யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கைப்பாவு தான். அதே மாரி தேர் தேர்ப்பாவுன்னு சொல்லுவாங்க. அதுல வந்து ஆலையில ஓட்டி எல்லாமே மேனுவல் ப்ராசஸ் தான் இது பண்றோம் நம்ம. அதுக்கப்புறம் கைத்தறியில நம்ப நெஸ்ட் எடுத்துட்டு வரோங்க.
இப்போ இந்த இதுக்கு வந்து உங்களுக்கு என்ன எவ்வளோ மணி நேரம் உழைப்பு இதுக்கு இந்த இதுக்கு செலவாகுது?
இதுல வந்து இப்போ
இந்த க ஆடையை வந்து நம்ம வேட்டியை உற்பத்தி பண்ணுறதுக்கு?
கிட்டத்தட்ட ஒ ஒன்றரை நாள் ஆயிடுங்க. ஒரு வேட்டி பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்றரை நாள் பக்கமா ஆயிடும் அது.
ம். ஓகே.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அந்த ப்ராசஸ் வர்றதுக்கே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் எடுத்துக்குங்க. இந்த தறியில ஏறுறதுக்கே உங்களுக்கு பத்துலேருந்து பன்னிரெண்டு நாள் எடுத்துக்குங்க. நூல்லருந்து த தறியில ஏறுறதுக்கு.
ஓ! ஓகே, ஓகே.
அதுக்கப்புறம் ஒன்றரை நாள் உங்களுக்கு ஆகும். ஒரு நூ வேட்டி நெய்றது.
ஒன்றரை நாள்னா எத்தனை மணி நேரம் உங்களுக்கு?
கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மணி நேரம் வச்சுக்கலாம்.
பாஞ்சு மணி நேரம் உழைப்பு.
பாஞ்சு மணி நேரம் வச்சுக்கலாம்.
அந்த பாஞ்சு மணி நேரம் அந்த உழைப்ப செலுத்தினா தான் அந்த ஒரு வேட்டியாக மாறுது உங்களுக்கு.
ஆமா, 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 ஆமாங்க.
ரொம்ப இதாக இருக்குங்க. இதனுடைய காஸ்ட், இதனுடைய விலை எவ்வளோ வருது உங்களுக்கு?
ஆனா இது வந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வருங்க உங்களுக்கு ஒரு வேட்டி அது.
ஆயிரத்தி இரநூறு வரும்.
இது வந்து பரமாசு வேட்டிங்க என்னன்னா, உங்களுக்கு வந்து குறி வைக்காம த வேட்டி நெய்யக்கூடாது. அது வந்து வீவர்ஸோட ஒரு எத்திக்ஸா வச்சு பண்ணிட்டுருக்காங்க.
சரிங்க.
அது யாருமே அப்படி குறி வைக்காம நெய்ய மாட்டாங்க, வேட்டின்னு நெய்யும்போது.
அடையாளம், அதாவது இது ஒரு என்ன சொல்றது, முத்திரையா எப்படி சொல்கிறது உங்களுக்கு?
ஆ அது வந்து கர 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 வேட்டி கர.
ம். ஓ, கரை. ஓ, அதைத்தான் குறி அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆ அ குறின்னு சொல்லுவோம் அது.
ம்.
அது வந்து இப்போ கரை வந்து பார்த்தீங்கன்னா, அதே கலர்லயே இருக்கும். வெள்ளைன்னா வெள்ளையிலேயே இருக்கும். அத தான் வந்து பரமாசு வேட்டின்னு சொல்லுவாங்க.
சரி, சரி. ஓகே.
இந்த பரமாசு வேட்டி பார்த்தீங்கன்னா, அ முன்னாடி காலத்தில அ ரொம்ப ஸ்பெஷலா இருக்கிறவங்க இத கட்டிப்பாங்க.
ஓ.
அதே மாரி அம் சாமிக்கு படைக்கும்போதோ, இல்ல முன்னோர்களுக்கு படைக்கும்போதோ, இந்த மாரி வேட்டி வச்சு தான் பயன்படுத்தி, இத வச்சு ப படையலிட்டு தான் அத அ கட்டிப்பாங்க அத.
ம். ஓகே.
அதே மாரி பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஒருத்தர் வந்து ஒரு ஆன்மீக தேடல்ல இருக்காங்க. அந்த மாதிரி இருக்காங்கனாலும், இத தான் அவங்க க உடுத்திப்பாங்க அது.
ம். ஆ, கட்டுவாங்க. ம்.
இது இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ அதாவது நம்ப அ கடவுள தொழும்போதோ, இல்ல நம்ம முன்னோர் வழிபாடு பண்ணும்போதோ, உடையாலும் கூட நம்ம அத வேறுபடுத்தி காட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, இந்த கரை வந்து பார்த்தீங்கன்னா, அதே கலர்லயே இருக்கும் அது.
அதே கலரில் இருக்கும். ஓ!
கரை இல்லாம நெய்யக்கூடாது. அது ஒரு அதனால கரை வந்து அதே கலர்லயே இருக்கும் அது.
அதனால அந்த கரை வந்து அந்த வண்ணத்தை வந்து ஓ!
அதுதான் இதோட இது சொல்லுவாங்க அது. இது வெள்ளையிலயும் இருக்கும். நமக்கு வந்து இது வெளுக்காத கலர். இது ப்ராசஸ் எதுவுமே பண்ணாதது. அந்த கலர்லயும் இது இருக்குங்க.
It's okay. இது உங்களுக்கு ம மற்ற இது உங்களுக்கு என்ன உங்களோட தொடர்பு எண் சொல்லுங்க. அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியான இது பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ நாம இப்ப வந்து இப்போ ஒரு பதினஞ்சு வீவர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்கள ஒருங்கிணைச்சு தான் இது எல்லாமே செஞ்சுட்டுருக்கோம். இது இல்லாம வந்து இத அடுத்த இதுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இத மற்றவங்களுக்கு சொல்லிக் குடுக்கவும் செய்றோம். மாதம் மாதம் ஒரு ஒர்க் ஷாப் மாரி இத பண்றோம். ரெண்டு நாள் ஒர்க் ஷாப் மாரி பண்றோம். இங்க சென்னிமலையில இங்கேயே தான் நடக்குது. தங்கி இருந்து கத்துக்கிற மாரி ஒரு பஞ்சிலிருந்து ஒரு துணி வரைக்கும் என்னென்ன ப்ராசஸ் இருக்கு. இது எல்லாமே முன்னாடி என்ன ட்ரெடிஷனலா பண்ணிட்டு இருந்தாங்களோ, அந்த ப்ராசஸ் அவங்க தெரிஞ்சுக்கலாம். அத அவங்க செஞ்சும் பார்க்கலாம் அத. அந்த மாரியான ஒரு இதுவும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. உங்கள் தொடர்பு எண் அப்படியே கொஞ்சம் சொல்லிடுங்க.
தொடர்பு எண் வந்து தொண்ணூத்தஞ்சு எழுநூத்தி எண்பத்தி ஆறு இருபது இருநூத்தி ஏழு. இது வந்து என்னோட தொடர்பு எண்.
ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய இது வெப்சைட்டோட இது என்ன இது இருக்குங்க?
வெப்சைட்டும் இருக்குங்க. அது வழியாவும் வாங்கிக்க முடியும்.
Okay.
W W dot N U R P U dot in I N அது வந்து அந்த வெப்சைட் மூலியமா வாங்கிக்க முடியுங்க.
ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய சந்திச்சதில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க. Thank you.
நன்றி, நன்றி.